அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன பண்றாங்கன்னா டிஎம்கே விசஸ் டிவிகே அப்படிதான் வந்து அரசியல் சூழல் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க சார். அதாவது என்டிகேவும் ஏடிஎம்கேவும் களத்திலே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறார்கள். இதை மக்கள் எப்படி புரிஞ்சுப்பாங்க?
மீடியா வந்து என்ன நினைக்கிறதுன்னா, நம்ம நினைக்கிறது தான். நம்ம வந்து தங்கத்தை மண்ணுன்னு சொன்னால் மக்கள் நம்பணும், மண்ணை தங்கம்னு சொன்னாலும் நம்பணும். இதுதான் இன்றைய மீடியாவுடைய ட்ரெண்டு.
அதாவது திருமா அவர்கள் வந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய ஓட்டுக்களை பெரும்பான்மையா வச்சிருக்காரு அப்படின்ற பிம்பத்தை இன்னுமே அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்கன்னு சொன்னால், நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு உண்டான தீர்வோடு வரணும். தீர்வோடு வரணுமா இல்லையா?
தீர்வு கொடுக்க முடியல.
தீர்வு கொடுக்கணும். தீர்வு கொடுக்கலன்னா நீங்கள் போகக்கூடாதாங்க. நீங்கள் போய் திமுகவுக்கு மாமா இல்லை திமுகவுக்கு அடிமையாக இருந்துட்டு ஏதோ சீட்டை வாங்கிட்டு போங்க. எதுக்கு அப்பாவி மக்களை போய் ஏமாத்துறீங்க? இந்த மக்கள் என்னங்க நடுத்தரில் விட்டீங்க? அங்கே உள்ளவனாச்சும் பாஜகவுக்கோ அல்லது ஆம் ஆத்மி கட்சிக்கோ ஓட்டு போட்டவன், இங்கே உள்ளவன் ஃபுல்லாக நமக்கு ஓட்டு போட்டவனாச்சுன்னு செருப்பால் அடித்த மாதிரி நாலு கேள்வி முதல்வர்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா, இன்றைக்கி seeman நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து திமுகவை தவிர்த்து மற்ற கூட்டணி கட்சிகளை விமர்சனம் பண்ணும்போது ஏன் என்ன விமர்சனம் பண்ணுறீங்கன்னு நம்ம அவர்கிட்ட கேள்வி எழுப்பலாம்.
இதே வந்து மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர் ஏன் வந்து seeman அவர்களோடு கை கோர்க்காமல் இன்னும் தயக்கம் காட்டுகிறார் அப்படின்ற கேள்வி மக்களிடம் இருக்குல்ல.
இந்த இந்த கேள்வி நீங்கள் வந்து வேல்முருகன்கிட்ட எழுப்பணும், seeman எழுப்பணும். நான் இந்த கேள்வி seeman அண்ணன்கிட்ட எழுப்பியிருக்கேன். நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி டாஸ்மாக் எடுங்க எடுங்கன்னு சொல்லி seeman உட்பட எல்லாரும் குரல் கொடுக்குறாங்க. நீங்கள் டாஸ்மாக் எடுக்கிற எண்ணமே இல்லை. இதில் அவர் வெற்றி பெறலாம், தோல்வி பெறலாம், அது வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கி ஒரு விவாத பொருளாச்சா இல்லையா? கல் வந்து அதுவும் போதை தான், போதை தான். என்னுடைய பார்வைக்கு போதை தான். அது போதை இல்லைன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன், புரியுதுங்களா? அதுக்கு நம்ம குழந்தைங்களை வந்து கல் குடுறான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க கிராமத்தில் கூட, புரியுதுங்களா? அது வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கி அவர் லாஜிக்காக கொண்டு வரக்கூடிய விஷயம் என்னென்னா, எங்கேயுமே இல்லை ஒயின் ஷாப்பு, அரசும் நடத்தலை, கலாச்சாரமும் இல்லை, எதுவுமே இல்லை. அந்த நேரத்தில் seeman இப்படி வந்து கல் இறக்க போராட்டம் நடத்தினா நம்ம எதிர்க்கலாம். ஏங்க எதுக்குங்க தேவையில்லாம போதையை என்கரேஜ் பண்ணுறீங்கன்னு. இன்றைக்கி தான் எங்கே தடுக்கி விழுந்தால் போதை, மாத்திரை, இன்ஜெக்ஷன், டேப்லெட்டு, அப்புறம் பார்த்தா ஸ்டாம்பான், பாம்பான், என்ன இங்கிலீஷில் இருக்கக்கூடிய இருபத்தாறு எழுத்துக்கள்லையும் இந்த போதை வஸ்துக்கள் இருக்குது.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சமீப காலமாக திமுகவை வந்து பெரியார் இஷ்யூ எடுத்துக்கலாம், அதை கூட நிறைய விமர்சனம் பண்ணிட்டாரு seeman அவர்கள். ஆனால் கூட்டணி கட்சிகளை பெரிய அளவில் விமர்சனம் பண்ணல. ஆனால் இந்த குடமுழக்கு தமிழில் வேண்டும் அப்படின்ற இடத்துல திருச்செந்தூர்ல கூட்டணி கட்சிகளையும் விட்டு வைக்காமல் seeman அவர்கள் தாக்கி இருக்கிறார். இந்த நிலைமைக்கு seeman அவர்கள் தள்ளப்பட்டு விட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
ஏன் தள்ளிட்ட? அது உண்மைதான் பேசியிருக்கேன்.
ஏன்னா திமுக செய்யக்கூடிய தவறுக்கு அத்தனைக்கும் முட்டு கொடுக்குது, தோள் கொடுத்து முட்டு கொடுக்குது இவங்க தானே. அப்போ அவங்களையும் சேர்த்து துவைச்சா தான் நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு எடுத்துங்க, அனகாபுத்தூரில் வந்து ஒரு ஆயிரம் வீடு இடித்தாங்க. ஒரு ஐயாயிரம் பேர் ரோட்டில் நிற்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அங்கே போகிறாரு. அந்த மக்கள் எல்லாம் வராங்க. ஏன் திருமாவளவன் வந்துட்டார், கூட்டணி கட்சியாச்சு, ஏதாவது பேசி எங்களுக்கு எதுனா நிவாரணம் வர ஒரு ஏக்கம் தானே.
ஆமா.
அவன் பத்து லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடி போட்டு வீடு கட்டிட்டு ரோட்டில் நிற்கிறாங்களே அப்படின்னு ஏக்கத்தில் வராங்க. எல்லாருக்கிட்டையும் பேசிவிட்டு அங்கே மீடியாவும் கூப்பிட்டு மீடியாக்கிட்ட சொல்கிறாரு, இது அநியாயம், அக்கிரமம், பக்கம் பாருங்கள், காசா கிரவுண்டு, அது பணக்கார இடத்துலலாம் கார்ப்பரேட் பக்கம்லாம் வந்து புல்டோசர் போகிறதில்ல, அப்பாவி ஏழை வீட்டுகள் தான் இடிக்கிறாங்க, இப்படியெல்லாம் நீங்கள் மீடியாவில் பேசுகிறீங்க, வந்துடுறீங்க இல்லையா? அதேமாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் போகிறாரு, அதேமாதிரி மக்கள் ஓடி போகிறாங்க, அதேமாதிரி பேசுகிறீங்க, வந்துடுறாங்க. அதேமாதிரி முஸ்லீம் அமைப்பு தமுமுகவினுடைய தலைவர் ஜவஹர்லால் அவங்கெல்லாம் போகிறாங்க, அதேமாதிரி பேசுகிறாங்க, ஓடி வந்துடுறாங்க. ஆனால் நீங்கள் என்ன எங்கே போய் பேசணும்? அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் பேசக்கூடாது. முதல்வர்கிட்ட போய் கதவு தட்டி இது என்ன சார்ன்னு கேட்கணும், முதல்வர்கிட்ட கேட்கணும்.
கண்டிப்பா.
அவர் சொல்லுவார், இது சரியில்லை, அப்பாவி மக்கள் வீடுகளை இடிக்கிறீங்க, அவன் மூன்று தலைமுறையாக நாலு தலைமுறையாக நாலு தலைமுறையாக அங்கே குடியிருக்கானுங்க, அவனுக்கு ரேஷன் கார்டு கொடுத்துருக்கு அரசு, ஆதார் கார்டு கொடுத்துருக்கு,
சில எண் இடங்களுக்கு பட்டாவே வழங்கியிருக்கு.
பட்டா வழங்கியிருக்கு. அப்புறம் வந்து கடைசியாக இருபத்தாறு வரலையும் அடுத்த ஆண்டு வரையிலையும் வந்து வீட்டு வரியே கட்டியிருக்காங்க, ஓட்டர் ஐடி இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாம் கட்டிடங்கள் ஓலை குடிசையில் ஆக்கிரமித்து கட்டினதுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் சண்டை போட்டு அவங்களுக்கு உண்டான சரி இடிச்சிட்டிங்க. அவங்க இப்போ ஒரு ப ஐம்பது லட்சத்தில் ஒரு வீடு வாங்கியிருக்காங்கன்னா ஐம்பது லட்சம் நிவாரணம் கொடுங்க. ஒரு கோடியில் வீடு அங்கே குடியிருந்தாங்கன்னா ஒரு கோடி நிவாரணம் கொடுங்க, வாங்கி அரசுக்கிட்டேருந்து வாங்கி நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா அப்போ நம்ம கை தட்டலாம், பரவாயில்ல கூட்டணி கட்சியில் இருந்தாலும் இவங்க வந்து நியாயமாக நீதியாக மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். சொல்லாமல் இல்லையா?
நிச்சயமா.
ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, அங்கே போனாங்க. என்னென்னா அந்த மக்கள் உடைய வாக்குகள் நம்மளை விட்டு போயிடக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. இந்த சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட இல்லை இல்லை அந்த சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் வந்து இருபத்தாறு தேர்தலையும் எங்கள் கூட்டணிக்கு தான் வரணும்.
இவங்களும் வந்தாங்க அப்படின்ற மாதிரி.
புரியுதுங்களா உங்களுக்கு? ம் அதுக்காக அங்கே போய் நின்று அரசியல் பண்ணிட்டு வந்துடுறீங்க.
கண்டிப்பா.
கொஞ்சமாச்சும் ஒரு அஞ்சு பைசா அளவுக்கு மனசாட்சி இருந்தாலும் அந்த அழு குரலில் போய் நீங்கள் நின்று இருந்தீங்களே, உங்களுடைய வருகையை எதிர்நோக்கி அந்த கண்கள் ஏங்கிட்டு இருந்தாங்களே, அவங்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? சொல்லுங்கள். நீங்கள் அசால்ட்டாக வந்தீங்க, அதுக்கப்புறம் போயிட்டு தலைமைச் செயலாளரை போய் சந்திக்கிறாங்களாம். ஏன் தலைமைச் செயலாளரை சந்திக்கிறது, போலீஸை சந்திக்கிறது என்ன மாரி வந்து கூட்டணியில் இல்லாத நபர்கள் இல்லையா?
ஆமா.
நீங்கள் கூட்டணியில் இருக்கும்போது முதல்வரை சந்தித்து இதுக்கு உண்டான நிவாரணம் வழங்க வேண்டியதானே? ஆ அவர்கிட்ட கே செருப்பால் அடித்த மாதிரி கேட்க வேண்டியதானே? ஏன்யா டெல்லியில் வந்து மதராசி பகுதியை இடித்தாங்கன்றதுக்காக, ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் மதராசி பகுதியை இடித்தாங்கன்றதுக்காக முதல்வர் நீங்கள் கண்டிச்சிங்க, நாங்களும் கண்டித்தோம். அங்கே நிவாரணமெல்லாம் வ வழங்குனீங்க. இந்த மக்கள் என்னங்க நடுத்தரில் விட்டீங்க? அங்கே உள்ளவனாச்சும் பாஜகவுக்கோ அல்லது ஆம் ஆத்மி கட்சிக்கோ ஓட்டு போட்டவன், இங்கே உள்ளவன் ஃபுல்லாக நமக்கு ஓட்டு போட்டவனாச்சுன்னு செருப்பால் அடித்த மாதிரி நாலு கேள்வி முதல்வர்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா, இன்றைக்கி seeman நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து திமுகவை தவிர்த்து மற்ற கூட்டணி கட்சிகளை விமர்சனம் பண்ணும்போது ஏன் என்ன விமர்சனம் பண்ணுறீங்கன்னு நம்ம அவர்கிட்ட கேள்வி எழுப்புறோம். இன்றைக்கி அவர் விமர்சனம் பண்ணுறது சரிதானே?
நிச்சயமா சார். அதே மாதிரி திமுகவை பொறுத்த வரைக்கும் அதாவது திருமா அவர்கள் வந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய ஓட்டுக்களை பெரும்பான்மையா வச்சிருக்காரு அப்படின்ற பிம்பத்தை இன்னுமே அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
அதான் அதுதான் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. என்னன்னு சொன்னால், நான் பாதிக்கப்படும் போது நாங்கள் போகிறோம், பாதிக்கப்படும் போகும்போது போகிறது இல்லை, போகிறது எங்களை மாரி ஆட்கள், அதிகாரம் இல்லாத ஆட்கள். நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்கன்னு சொன்னால், நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு உண்டான தீர்வோடு வரணும். அங்கே தீர்வோடு வரணுமா இல்லையா?
தீர்வு கொடுக்க முடியல.
தீர்வு கொடுக்கணும். தீர்வு கொடுக்கலன்னா நீங்கள் போகக்கூடாதாங்க. நீங்கள் போய் திமுகவுக்கும் மாமா இல்லை திமுகவுக்கு அடிமையாக இருந்துட்டு ஏதோ சீட்டை வாங்கிட்டு போங்க. எதுக்கு அப்பாவி மக்களை போய் ஏமாத்துறீங்க? அந்த ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய அந்த மக்களை ஏமாத்துறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
நிச்சயமா சார். இந்த கோபம் தான் seeman அவர்களின் வெளிப்பாடுன்னு நான் சொல்ல வரீங்க.
இது அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னுவோம்ல, அதேமாரி இது ஒரு விஷயந்தான் நான் சொன்னேன். நான் பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஒரு ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக விவசாயிகள் போராட்டி இருக்காங்க. எந்த கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே போச்சு? எங்கள் விடுதலை சிறுத்தைகள் அங்கே போச்சு?
நிச்சயமா. வேங்கை வயல் விஷயம்.
எங்கள் திமுக கூட்டணி அமைப்பு எல்லாம் அங்கே போய் எதிர்த்து கேள்வி எழுப்புகிறேன்? இல்லை சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்களா? அல்லது பெரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்களா? இல்லையே. மேல்மா சிப்காட் விஷயத்தில் வந்து விவசாயிகள் போராடுறாங்களே, யார் போய் கூட்டணி கட்சிகள் போய் பேசுனாங்க? அமைதியை தானே காக்குறாங்க. வேங்க வயலில் வந்து குடிநீரில் மலத்தை கலந்த விஷயத்துக்கு புகார் கொடுத்தவொடனே குற்றவாளியாக்கி அழகு பார்த்தா ஒரு காவல்துறையை கண்டித்து யார் பேசினா? அப்படியே பேசுனா மீடியாவில் பேசிட்டு போயிடுறீங்க. நீங்கள் முதல்வர்கிட்ட போங்க, கோரிக்கை வைங்க. இல்லையா அங்கே இருக்காதீங்க, போடா, என் சமூகத்துக்கு எதிராக நீ செயல்படுறனா உங்க கூட என்ன கூட்டணி மயிறுன்ட்டு வெளியே வாங்க. வெளியே வந்தால் பாஜக வந்துடும், வரட்டுமே. இன்னும் எத்தனை நாள் தான் இந்த பாஜக பாசிசம் காட்டி ஏமாத்தீங்க?
இன்னொன்னு சார், இது திருமா அவர்கள், வேல்முருகன் அவர்கள்லாம் ஆரம்ப காலத்துல தமிழ் தேசியம், அதாவது திராவிடத்துக்கு மாற்றாக தமிழ் தேசியம் வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நின்னவங்க தானே.
இல்லை, இது இதில் ஒரே இல்லை இல்லை இது இது ஒரு சின்ன நெருடல். இதில் நான் வேல்முருகனை நான் சேர்க்க மாட்டேன். நான் இது என்னுடைய பர்சனல்.
ஏன் சார் இவ்வளவு கோபம்?
ஏன்னா அவர் இல்லை இல்லை ஏன்னு சொன்னீங்கன்னா அவர் திமுக கூட்டணியில் தான் இருக்கார். அது தவறுன்றது அவர்கிட்டயே நேரடியாக சொல்லியிருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். பட் அவருடைய அரசியல் என்பது வேறு, சும்மா சொல்லக்கூடாது. இன்றைக்கி கூட பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்பார், முடிஞ்ச அளவுக்கு நிவாரணங்களை வழங்குறாரு. இல்லைன்னு சொன்னால் அவரால் பண்ண உதவிகள் கூட பண்ணிக்கிட்டே இருக்கார். எனக்கு தெரிஞ்சு முப்பத்தஞ்சு வருஷமாக எனக்கு அவர் தோழமையாக நட்பாக இருக்கார். அதனால் அவர் எடுத்துன்னு வந்து இதில் கோக்காதீங்க. அவர் வந்து தவறுனா தவறுன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். அதே நேரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு விஷயமும் இருக்குது தமிழக அரசியலில். என்னன்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி தமிழ் சமூக இல்லை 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 அதான் சொல்கிறேன்.
சரி, இப்ப நீங்க சொல்றீங்க
இன்றைக்கி தமிழ் தேசிய சித்தாந்த அரசியலில் வந்து இரண்டு பெரும் தலைவர்களாக தான் நான் பார்க்குறேன். ஒன்று seeman, இன்னொன்று வேல்முருகன். இன்றைக்கி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு பகை இருக்குது, முரண் இருக்குது. அது இன்றைக்கோ நாளைக்கு கலைஞ்சிடலாம், அது வேறு விஷயம். பட் அதே நேரத்தில் வந்து நம்ம வந்து இவங்கள விமர்சனம் பண்ணுற மாதிரி நம்ம வேல்முருகனை விமர்சனம் பண்ண முடியாத நிலை என்று நாம் தமிழர் கட்சி பண்ணிக்கலாம். அவங்களுக்கு சில முரண் இருக்குது, அதனால் பண்ணிக்கலாம். என்னால் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
Correct sir. அவங்க வந்து இதே வந்து மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர் ஏன் வந்து seeman அவர்களோடு கை கோர்க்காமல் இன்னும் தயக்கம் காட்டுகிறார் அப்படின்ற கேள்வி மக்களிடம் இருக்குல்ல.
இந்த இந்த கேள்வி நீங்கள் வந்து வேல்முருகன்கிட்ட எழுப்பணும், seeman எழுப்பணும்.
<laughs>
நான் இந்த கேள்வி seeman அண்ணன்கிட்ட எழுப்பியிருக்கேன். அண்ணன் ஏன்னு ஆமாம் கேட்டிருக்கேன், ஏன்னா இதெல்லாம் நம்ம சேர்க்கணும் இல்லையா, நீங்கள் சேர்த்து பண்ணும்போது இல்லை காலம் கணிஞ்சுன்னா நிச்சயம் எல்லாமே ஒன்றிணைவாங்க அப்படின்ற மாதிரி.
கேட்டிருக்கீங்க பர்சனலா. ஆனா அதற்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கா சார்?
இல்லை, அவர் வந்து seeman நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அண்ணன் வந்து தெளிவாக இருக்காருமா மனுஷன். என்னென்னா, இப்போது நாம் யாரை நம்ம கூட கூட்டணியில் சேர்த்தாலும் அவங்க கொள்கை அங்கே மேலோங்கி நிற்கும். அவங்க கொள்கை அங்கே மேலோங்கி நின்றுன்னா என்னுடைய தமிழ் தேசிய சித்தாந்த கொள்கை காணாமல் போயிடும். அப்போ காணாமல் போயிடுச்சுன்னா அப்போ இனி வரக்கூடிய சமூகம் என்றைக்குமே இந்த தமிழ் தேசியத்தை முன்னிட்டு அரசியல் பண்ண மாட்டான். ஏன்னா பண்ணால் seeman படுறா நாசமாக போயிடுச்சு, அதேமாரி நம்ம பண்ணாலும் நாசமாக போயிடுன்னு சொல்லி எல்லாம் விட்டு ஓடிடுவாங்க. அதனால் எனக்கு ஒரு பதினெட்டு இருபது விழுக்காடு வாக்கு சதவீதம் வந்த பிறகு நான் இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுவேன். அப்போது வந்து அவங்க நம்ம கூட இணைஞ்சாலும் இந்த தமிழ் தேசிய சித்தாந்த கொள்கை மேலோங்கி தான் இருக்குமே தவிர இந்த கொள்கைக்கு உட்பட்டு தான் எல்லாமே வரணுமே தவிர இல்லைன்னா முடியாது.
கண்டிப்பா.
அதனால் அதுவரையிலும் நான் காத்துட்டு இருக்கேனே அப்படின்னு சீமானே சொன்ன வார்த்தை. அவர் சொன்னது லாஜிக்காக சரியாக இருக்குது, புரியுதுங்களா? இப்போ யார் போனாலும் நானும் ஒரு ஆளுன்னு சொல்லிவிட்டு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பேசுவாங்க, ஆளாள் ஒருத்தர் இஷ்டத்துக்கு பேசுவாங்கன்னும் போது அப்போ அவருடைய அந்த சித்தாந்தம் மழுங்கிடும் இல்லையா? அது தெளிவாக இருக்கார். அது அதனால் வந்து நம்ம அது விஷயம் இல்லை. இல்லை இப்போது கொஞ்சம் பகை முரண் இருக்குது ரெண்டு பேருக்குள்ளே, பகைன்னு சொல்ல முடியாது, முரண் இருக்குது.
கருத்து வேறுபாடு மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
சரி சார், இன்னொன்னு இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு தமிழக மக்களை மையப்படுத்தி ஒரு அரசியலை மேற்கொள்றாங்க. உதாரணத்துக்கு பனைமரம் ஏறுதல், பெரியார் எதிர்ப்பு அப்படின்னுட்டு. அப்படி இருக்கும் போதெல்லாம் டிஎம்கே சொல்லக்கூடிய விஷயம் இவங்க பாஜகவின் பி டீம் அப்படின்னு. அதே போல் பிஜேபி என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. பனைமரம் ஏறுறதுக்கும் சரி, பெரியார் எதிர்ப்புக்கும் சரி ஆதரவு கொடுக்குறாங்க இல்லைங்களா? அதாவது பிஜேபி வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய நாம் தமிழர் கட்சி எங்களுடைய பி டீம் தான் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை மக்களிடையே ஏற்படுத்துவதற்காக பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு.
இல்லை, திமுக பாஜக பி டீமுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை மட்டும் சொல்ல, என்னையே சொல்கிறாங்க, புரியுதுங்களா?
<laughs>
என்னையே சொல்கிறாங்க. சில செயல்பாடுகள் வந்து சிலருக்கு வந்து இப்போ வேண்டான்னு விட்டு விடலாம். அதே நேரத்தில் வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தை என்றைக்குமே வந்து தேசியம் ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. இந்திய தேசிய ஆரிய தேசியம்ன்றது ஏற்றுக்க ஏற்றுக்காது. அகில இந்திய இது வந்து ஏற்றுக்க ஏற்றுக்காது தமிழ் தேசிய சித்தாந்தத்தை. திராவிடத்தோனா ஏற்றுக்குவாங்க அவங்க, தமிழ் தேசிய சித்தாந்தத்தை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழுக்கும் ஆரியத்துக்குமான போர் வந்து அது நீண்ட நெடிய கால போர். அது மிகப்பெரிய வரலாற்று இதெல்லாம் இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. அது பேசணுன்னா அதுவே பல எபிசோடாக பேச வேண்டியதாயிரும் நம்ம, புரியுதுங்களா? அதனால் ஆனாலும் இன்றைக்கி வந்து அவர் முருகன் விஷயத்தை எடுத்து பொது வெளியில் பேசுகிறாருன்னா seeman, ஏன்னா அது தமிழ் தேசியம் என்னும்போது அந்த காலத்திலிருந்து முருகனை கடவுளாக நினச்சிட்டு இருந்த தமிழ் மக்கள் அப்படின்னும் போது இன்னி அப்படின்னும் போது அதை இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகிறார்.
நிச்சயமா தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய.
நீ ஏன்டா இதை ராமனையும் அல்லது வேறு எதாவது சாய்பாபாவையும் அந்த பாபா இந்த பாபாவையும் வணங்குற, தமிழ் கடவுள் முருகனை வணங்குடா அப்படின்னு சொல்லி அந்த கான்செப்டை இப்போ போகிறாருன்னு சொன்னால் அது எப்படி பா பிஜேபிக்கு துணை போகிற மாதிரி ஆகும் அது? புரியுதுங்களா? பிஜேபி வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை வச்சுருக்காங்க, இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா,
வட இந்தியாவில் ராமர், வெஸ்ட் பெங்காலில் போனால் காளி,
கேரளால ஐயப்பன்,
கேரளாவில் ஐயப்பன், இங்கே முருகன், அதேமாரி ஒரிசா இந்த பக்கம் போகணுன்னா பூரி ஜெகநாதர், இப்படி வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை வச்சுக்கிட்டு அவன் அரசியல் பண்ணிட்டு இருக்கான். அவன் பண்ணுறதும் அப்பட்டமான அரசியல். இவர் வந்து தமிழ் தேசிய அடிப்படையில் கொண்டு வரும்போது தமிழர்கள் ஒரு காலத்தில் வணங்கிய கடவுள் முருகன், புரியுதுங்களா?
அந்த மாதிரி. ம்
அந்த இதை வந்து இன்றைய இளைய சமூகத்துக்கு கொண்டு போகிறார். இதில் என்ன தவறு இருக்குது? அவர் முருகரை வணங்குங்க, முரு முருகர் தான் தமிழர் கடவுள்னு சொன்னால் நான் ரஹீமே எதிர்க்கணும், அவர் வணங்க போகிறாரு இல்லையா?
ஆமா.
நமக்கு என்ன இருக்குது? கடவுள் அதாவது இந்த இறை பக்தி இருக்குது பற்றியில்ல, அது எல்லா மக்களுக்கும் இருக்கும் இருக்கும். அந்த இறை பக்தி வந்து எங்களுக்கு எதிரானது இல்லை இல்லையா? மத வெறி தான். பள்ளிவாசலை இடிக்கணும், இந்த பள்ளிவாசலுக்குள்ளே தான் ராமர் பிறந்தார், இந்த பள்ளிவாசலுக்குள்ளே தான் அனுமான் பிறந்தாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பள்ளிவாசல் இடிக்கிறது, மக்களை வந்து கொல்றது, இது போன்ற வெறிகளை தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர பக்தியோ ஆன்மீகத்தை நாங்கள் எதிர்க்கல. இது ஒரு ஆன்மீக அரசியலை தான் நான் பார்க்குறேன்.
சரிங்க சார். அதே மாதிரி இப்போ seeman அவர்கள் அந்த பனைமரம் ஏறி ஒரு விவசாயிகளுக்காக துணை நின்ற போது வன்னியரசு போன்றோர் என்ன சொன்னாங்கன்னா, மீண்டும் இவர் குல குலத்தொழிலை வந்து ஊக்குவிக்கிறார், அதே ஒரு சாதியை குறிப்பிட்ட சாதி தான் இந்த தொழிலை செய்யணும் அப்படின்ற கட்டமைப்புக்குள் கொண்டு வரார், காமராஜர் அப்புறம் எதுக்கு படிக்க வச்சாரு அப்படின்ற மாதிரி டிஎம்கேவும் சரி வன்னியரசு அவர்களும் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டுகளை கொடுக்குறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நேற்று சொன்னது கரெக்ட் தான். ஆனால் காமராஜர் வந்து படிக்க வச்சார். ஆனால் சாராய கடை திறந்து வச்சு ஒயின் ஷாப்பு டாஸ்மாக் கடையை திறந்து வைக்க சொல்லி ஏன் வன்னியரசு இதை பேசுகிறோம் அதையும் பேசலாம்ல. நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி டாஸ்மாக் எடுங்க எடுங்கன்னு சொல்லி seeman உட்பட எல்லாரும் குரல் கொடுக்குறாங்க. நீங்கள் டாஸ்மாக் எடுக்கிற எண்ணமே இல்லை. அப்படிங்கும்போது கல்லு கடை அதை விட சில இது நல்லது, உடலுக்கு நல்லது, அதை விட நல்லது, அதனால் இதை குடிங்கன்றார். புரியுதுங்களா? ஒரு கோடு இருக்குன்னா அந்த கோட்டை அடிக்கவே முடியாது. பக்கத்தில் பெருசாக ஒரு கோடு போடுவோன்னு போடுறாரு யார்? seeman. இதில் அவர் வெற்றி பெறலாம் தோல்வி பெறலாம், அது வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கி ஒரு விவாத பொருளாச்சா இல்லையா?
ஆமா.
கல் வந்து அதுவும் போதை தான், போதை தான். என்னுடைய பார்வைக்கு போதை தான். அது போதை இல்லைன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். புரியுதுங்களா? அதுக்கு நம்ம குழந்தைங்களை வந்து கல் குடுறான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க கிராமத்தில் கூட. புரியுதுங்களா? அது வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கி அவர் லாஜிக்காக கொண்டு வரக்கூடிய விஷயம் என்னென்னா, கல் வந்து உடலுக்கு நல்லது அப்படின்றாரு. அது அவருடைய பார்வை. அது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, அது இன்றைக்கி இந்த விஷமத்தனமான இந்த கெமிக்கலால் உருவாக்கப்பட்ட அந்த ஒயின் இருக்குது பார்த்தீங்களா, இதை விட அது மோசம் இல்லைன்றது தான் பார்வை.
நிச்சயமா.
இருக்கா இல்லைங்களா?
ஆமா.
அப்படி இருக்கும்போது நீ இப்போ வந்து கல் ஒயின் ஷாப்பே இல்லை, எங்கேயுமே இல்லை ஒயின் ஷாப்பு, அரசும் நடத்தலை, கலாச்சாரமே இல்லை, எதுவுமே இல்லை. அந்த நேரத்தில் seeman இப்படி வந்து கல் இறக்க போராட்டம் நடத்தினா நம்ம எதிர்க்கலாம். ஏங்க எதுக்குங்க தேவையில்லாம போதையை என்கரேஜ் பண்ணுறீங்கன்னு. இன்றைக்கி தான் எங்கே தடுக்கி விழுந்தால் போதை, மாத்திரை, இன்ஜெக்ஷனு, டேப்லெட்டு, அப்புறம் பார்த்தா ஸ்டாம்பான், பாம்பான், என்ன இங்கிலீஷில் இருக்கக்கூடிய இருபத்தாறு எழுத்துக்கள்லையும் இந்த போதை வஸ்துக்கள் இருக்குது. இருக்கா இல்லையா இன்றைக்கி?
இருக்கு.
அப்படி இருக்கும்போது இதை வந்து அவர் அறிமுகப்படுத்துறதுல என்ன தவறு? இதை எனக்கு சில பேர் சொல்கிறாங்க, நீ ஒரு முஸ்லீமான்றான். அடிக்கடி என்னை வந்து சோதிக்கிறாங்க. என்னென்னா, நீ முஸ்லீம்னா போதைக்கு எதிரானவங்க தானே இஸ்லாமே அப்படி. இஸ்லாம் போதைக்கு எதிரானது தான்.
இதற்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறதால உங்களுக்கு இந்த மாதிரி வருது.
அதுதான் நான் என்ன சொல்கிறேன், இஸ்லாம் போதைக்கு எதிரானது தான், இல்லைன்னு சொல்ல. அதே நேரத்தில் அதை விட மோசமானது இங்கே வந்து நான் ஆமாம் நாட்டில் வந்து சீரழிஞ்சிட்டு இருக்கும்போது seeman இதை அரசியலாக கொண்டு வந்து விவாத பொருளாக்கி ஒட்டு மொத்தமாக ரெண்டு எதுவுமே வேணான்னு நான் கேன்சல் பண்ணோன்னா வரவேற்க வேண்டிய விஷயம் தானே.
நிச்சயமா. ஒரு உயிர்கொல்லி போல இருக்கு.
அப்போ சீமானுக்கு கிடைச்ச வெற்றியாக தானே பார்க்க முடியும் நம்ம.
அதே மாதிரி இப்போ கனிமொழி அவர்களிடம் வந்து இந்த மாதிரி seeman அவர்கள் குடமுழுக்குக்காக தமிழ்ல பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காரு. ஸோ வந்து நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க? ஏன்னா அவங்க தூத்துக்குடி அந்த இதுல உள்ள எம்பியா இருக்கவங்கன்றதால அவங்க கிட்ட கேள்வி கேட்டபோது தமிழ் மக்களும் இந்து சமய அறநிலையத்துறையும் தான் இதை முடி முடிவெடுக்கணும் அப்படின்னு ஒரு பதிலை சொன்னாங்க. தமிழ் மக்கள்னா அதாவது ஒரு மக்கள் பிரதிநிதியாக தானே seeman இந்த போராட்டம் பண்ணாரு. மக்களின் குரல் அப்படின்னே சொல்லலாம். அவர் ஆட்சி அதிகாரத்துல இல்ல.
இல்லை, அவங்க பேசுனது எதுவுமே புரியல. கமலஹாசன் மாரி பேசிட்டு போயிருக்காங்க.
அதுதான் பதில் சொன்னாங்க, ஆனா சொல்லல அப்படிங்கிற மாதிரி முடிச்சுட்டாங்க.
இல்லை, உண்மையில் நானே கேட்டேன். நான் உண்மையில் அது என்ன சொல்ல வருதுன்னே தெரியல. கனிமொழி அவங்க வந்து என்ன சொல்ல வரேன்னு அதை எப்படின்னு சொன்னீங்கன்னா, சில நேரம் மனக்குழப்பத்தில் இருந்தாங்கன்னா கேள்வி ஒன்று கேட்டால் பதில் ஒன்று சொல்லிட்டு போவாங்க பார்த்தீங்களா?
தெரியல. <laughs>
அந்த மாதிரி ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கும். மனக்குழப்பம் இல்லாமல் இருக்காது. ஏன்னா தந்தைக்கு பிறகு வந்து கட்சியில் நம்மளை வந்து ஒதுக்கிட்டே இருக்காங்களே, பிள்ளைய வந்து துணை முதல்வர் ஆக்கிட்டாங்க, பேரனை வந்து கலைஞர் டிவியினுடைய எம்டி ஆக்கிட்டாங்க அப்படின்னும் போது அந்த மன வருத்தம் இருக்கும்.
ஆமா,
அதனால் வந்து அவங்க ஏதோ ஒரு மன வருத்தத்தில் இருக்காங்க, மன உளைச்சலில் இருக்காங்க. இவங்க கேட்ட கேள்வி அவங்க காதில் விழல, அதனால் அவங்க ஏதோ உளறிட்டு போகிறாங்க. அப்படி தான் என்னுடைய பார்வையில் தெரியுது.
அந்த மாதிரி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்றீங்க.
ஆமாம், அப்படி தான் பார்க்கணும்.
அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன பண்றாங்கன்னா, டிஎம்கே விசஸ் டிவிகே அப்படிதான் வந்து அரசியல் சூழல் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க சார். அதாவது என்டிகேவும் ஏடிஎம்கேவும் களத்திலே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறார்கள். இதை மக்கள் எப்படி புரிஞ்சுப்பாங்க?
மீடியா வந்து என்ன நினைக்குதுன்னா, நம்ம நினைக்கிறது தான். நம்ம வந்து தங்கத்தை மண்ணுன்னு சொன்னால் மக்கள் நம்பணும், மண்ணை தங்கம்னு சொன்னாலும் நம்பணும். புரியுதுங்களா? இதுதான் இன்றைய மீடியாவுடைய ட்ரெண்டு, வேறு எதுவுமே இல்லை. சிம்பிள். நீ நான் உட்காந்து என்ன நினைக்கிறோமோ அதுதான் மக்கள் நினைக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி ஒரு ஆணவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு காலத்தில் வந்து எப்படின்னு சொன்னால் மன்னர்கள் கையில் தான் இந்த அதிகாரம் இருந்தது. ஏன்னா ம அப்போ வந்து ஊடகங்கள்லாம் இல்லை. அப்போ வந்து இது இருக்குது பார்த்தீங்களா, மன்னர்கள் வந்து ஒரு நாட்டுக்கு போர் தொடுக்க போவாங்க. போர் தொடுத்துட்டு அங்கே செம்ம அடியே வாங்கிட்டு வருவாங்கன்னு வைங்களேன். வரும்போதுனா அங்கே முரசு கொட்டி சொல்லுவாங்க, அறிவிப்பாங்க, நம் நாட்டு வீரர்கள் சென்றார்கள், மாபெரும் வெற்றியோடு திரும்பி வருகின்றார், அவர்களுக்கு மாலை போட்டு வரவேற்போம் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் என்ன பண்ணுவாங்க, உண்மைன்னு சொல்லிட்டு போய் மாலை போடுவாங்க. ஆனால் அங்கே அடி வாங்கிட்டு கை உடஞ்சி காலை உடஞ்சி இப்போ நூற்றுக்கும் பாதி போன பாதி பேரில் செத்து வந்திருப்பானுங்க, அது வேறு விஷயம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனாலும் மன்னர் என்ன சொல்கிறாரோ அதான் செய்தி இருக்கா இல்லைங்களா? அப்போது இது போன்ற மன்னர்கள்கிட்ட இருந்த இந்த இதுவை வந்து மகுடங்களை தூக்கி வீசினது இந்த ஊடகம். இந்த ஊடகம் என்ன பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் லட்சக்கணக்கான ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டாங்க. ஏன்னா நியாயத்துக்காகவும் நீதியாகவும் செய்தி மக்களுக்கு கொடுத்தாங்கன்றதுக்காக கொல்லப்பட்டாங்க மன்னர்களால். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே மன்னர்களால் தாக்கு பிடிக்க முடியாமல் எல்லாமே வந்து உலகம் முழுக்க மன்னராட்சியே அழிஞ்சு போச்சு, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கி வந்து அது அப்படியே ட்ரெண்ட் மாறி மன்னர்கள்கிட்ட இருந்த இந்த ஊடகம் இன்றைக்கி வந்து அப்படியே கார்ப்பரேட் கம்பெனிகள் கையில் போயிடுச்சு. கார்ப்பரேட் கம்பெனிகள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னீங்கன்னா, அவன் வந்து இப்போ அதானி வச்சு அம்பானி வச்சுருக்கான். அம்பானி என்ன பண்ணுவான், பிஜேபிக்கு ஆதரவாக தான் இருப்பான், இங்கே திமுகவுக்கு ஆதரவாக தான் இருப்பான். இருப்பானா இல்லையா?
ஆமா,
இப்போ அடுத்தது அவன் யாரை நினைக்கிறான், நாம் நினைக்கிற ஆள் தான் இங்கே அடுத்த கட்ட அரசியல் யார், விஜய். விஜய் தான் இங்கே. அப்போ விஜய் அப்போ அம்பானி ஒரு டிவி வச்சுருக்கான், அதானி ஒரு டிவி வச்சுருக்கான். ஏற்கனவே இருக்கிற டிவிகளும் இப்போ சன் டிவியெல்லாம் என்ன, அதுவும் ஒரு கார்ப்பரேட் தானே.
நிச்சயமா.
விமான கம்பெனி வச்சுருக்கான்னா சாதாரணமான நீங்கள் நான் வைக்க முடியுமா? அது ஒரு கார்ப்பரேட் தான். அப்போ எல்லாமே கார்ப்பரேட்டுகள் தானே. அப்போ இந்த கார்ப்பரேட்டுகள் வந்து போட்டியாளர்களை அவங்கள தான் தேர்ந்தெடுத்துக்குவாங்க. அவங்க நினச்சாங்கன்னா இவன் தான் மெயின், புரியுதுங்களா? அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போதைக்கு வந்து திமுக அதிமுக என்டிகே எல்லாம் அப்படி ஒதுக்கி தள்ளிவிட்டு இவங்க ரெண்டு பேர் தான் போட்டியாளர்கள் மாதிரி காட்டிக்கிறது.
சரிங்க சார். அரசியல் சம்பந்தப்பட்ட பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய பதில்களை கொடுத்தமைக்கு நன்றி சார்.